தமிழ் தமிழர் பக்கமாக பல்வேறுபட்ட படுகொலைகள் நடைபெற்றது. சத்துருக்கொண்டான் படுகொலை, வந்தாறுமூலை பல்கலைக்கழக படுகொலை மற்றும் கொக்கட்டிச்சோலை மகிழடித்தீவு சார்ந்த படுகொலை என்றெல்லாம் இருக்கின்றது. இந்த சத்துருக்கொண்டான் படுகொலை, வந்தாறுமூலை பல்கலைக்கழக படுகொலை என்பவற்றில் கேப்டன் முனாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக இப்போது நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கேப்டன் முனாஸ் என்று சொல்லுகின்றவர் உண்மையில் முஸ்லீம் அல்ல. அவர் வந்து உண்மையில் பீரிஸ் மார்டின் என்ற பெயருடைய காலியைச் சேர்ந்த ஒருவர். கேப்டன் முனாசா இருக்கின்ற போது பலவிதமான படுகொலைகள் நடைபெற்றன. இந்த பலவிதமான இந்த டயர்ல போட்டு எரிக்கிற பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடைபெற்றன. அவர் சத்துருக்கொண்டான் படுகொலை மற்றும் வந்தாறுமூலை படுகொலையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே தயவு செய்து அந்த காலத்தில், அந்த இருள் சூழ்ந்த அந்த காலத்தில் நடைபெற்ற அந்த விசாரணைகள் சர்நிகர் பத்திரிகையில் கூட பல்வேறுபட்ட தகவல்கள் வந்திருந்தன. எனவே இப்படிப்பட்டவர்களும் விசாரிக்கப்பட்டால் அது சட்டவாட்சியாகத்தான் இருக்க முடியும். கடந்த காலத்தில் சில தமிழ் குழுக்கள் கூட இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தன. அதே போன்று ஊர்காவல் படையினர் என்ற அடிப்படையிலும் சில முஸ்லிம் குழுக்கள் செயற்பட்டன. அதே போன்று தமிழர் முஸ்லிம்களுக்கு இடையில் இடைவெளியை ஏற்படுத்துவதற்காக கேப்டன் முனாஸ் என்ற அடிப்படையில் ஒருவர் செயல்பட்டார். அவர் உண்மையில் முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, ஒரு சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர். அவர் அந்த பல்வேறுபட்ட பாரதூரமான செயல்பாடுகளை செய்ததாக அறியப்படுகின்றது, சந்தேகிக்கப்படுகின்றது. ஆகவே தயவு செய்து இதற்குரிய நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுத்தால் நீங்கள் உண்மையில் சட்டவாட்சியை செய்கின்றீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். மாறாக ரணில் விக்கிரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் மற்ற பாரிய குற்றம் இழைத்தவர்கள் கைது செய்யப்படாமல் இருந்தால் இதனை சட்டவாட்சி என்று சொல்ல முடியாது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.